சாலையை சீரமைத்து புதிய சிமெண்ட் சாலையை போட்டுக் கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு புதுப்பாக்கம் வேண்டாராசி மக்கள் நன்றி தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய புதுப்பாக்கம் ஊராட்சியில் வேண்டவராசி திருப்பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். குண்டும் குழியுமாக இருந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகத்திடம் கேட்டுக்கொண்டதன் பேரில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைத்து அதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman சிறப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் சாலையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். அதனைத் தொடர்ந்து சாலையின் தரம் குறித்து ஆய்வு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் அன்பு செழியன், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், ஒன்றிய கவுன்சிலர் ஆதிலட்சுமி கண்ணபிரான், துணைத் தலைவர் லலிதா கிரிபாபு, வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எதுனா?